அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. 2025இல் ஐப்பசி மகா அன்னாபிஷேகம் எப்போது, அதன் மகிமை, சிவாலயங்களில் செய்யும் முறையும் பலன்களும், மகா புண்ணியம் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு சிறப்பு பதிவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானை வழிபடக்கூடிய அற்புதமான விரத நாட்களில் முக்கியமான ஒன்றுதான் பௌர்ணமி. பௌர்ணமி என்பது மிகவும் சக்தி வாய்ந்த நாள். அதிலும் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு செய்யும் அன்னாபிஷேகம் மிக மிக சிறப்பானது. ஐப்பசி பௌர்ணமியில் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைஞருடன் முழு பொலிவுடன் தோன்றினார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவுடன் காட்சியளிப்பார். எனவே திங்கள் முடிசூடிய சிவபெருமானுக்கு மதி முழுமையான பொலிவுடன் இருக்கும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அனைத்து உயிருக்கும் படியளக்கும் ஈசன். கல்லினுள் வாழும் தேரை முதல் கருப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்துக்கும் உணவளித்து படியளப்பவர் ஈசன். உயிர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அவற்றுக்கான உணவையும் படைத்த ஈசனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமியில் அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அன்னம் பரபிரம்மம் என்பது ஆன்றோர் வாக்கு. இதன் பொருள் சோறே தெய்வம், சோற்றை தெய்வம் போல் கருத வேண்டும் என்பதற்காகவே உலகிலுள்ள அனைத்து சிவாலயங்களிலும் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் எம்பெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சோறு கண்ட இடமே சொர்க்கம். சோறு கண்ட இடமே சொர்க்கம் என்பதற்கு பொருள் சாப்பாடுதான் சொர்க்கம் என்பது அல்ல. இந்த உலகையே காக்கும் ஈசனுக்கு ஐப்பசி பௌர்ணமி என்று சோற்றால் நடைபெறும் அன்னாபிஷேகத்தை காண்பதுமே சொர்க்கம் என்பதுதான் உண்மையான பொருள். சோறால் முழுவதுமே மூடியுள்ள எம்பெருமானை கண்டவர் வாழ்வில் இன்பமும் நிம்மதியும் உண்டாகும். அன்னாபிஷேகத்தை கண்டு தரிசனம் செய்தால் சொர்க்கம் கிடைக்கும். அதனால்தான் சோறு கண்ட இடமே சொர்க்கம் என்று கூறப்படுகிறது. 2025 ஐப்பசி அன்னாபிஷேகம் எப்போது? இந்த ஆண்டு ஐப்பசி அன்னாபிஷேகம் நவம்பர் 5ஆம் தேதி ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. பௌர்ணமி திதியானது செவ்வாய்க்கிழமை அன்று 4/11/25 இரவு 9:43 மணிக்கு ஆரம்பித்து 5/11/25 இரவு 7:27 மணி வரை உள்ளது. அதிலும் இந்த ஆண்டு பரணி நட்சத்திரத்தில் அன்னாபிஷேகம் நடப்பது மிகவும் விசேஷம். சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் செய்யும் முறையும் பலன்களும் மகா புண்ணியம் கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணவில்லை என்றால் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் முதலில் 5 வகை பொருட்களால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் நன்கு வடித்து ஆற வைத்த அன்னத்தை கொண்டு தேவையானால் சற்று நீர் கலந்து அன்னாபிஷேகம் செய்யப்படும். சமீப காலமாக அன்னாபிஷேகத்தின் போது அப்பம், வடை உள்ளிட்ட பலகாரங்களையும் காய்கறி கனி வகைகளையும் கொண்டு அலங்காரம் செய்வது வழக்கமாயிருக்கிறது. சிவலிங்க திருமேனியின் மேலிருந்து அன்னத்தை வைத்து கொண்டே வருவார்கள். சிவலிங்கத்தை 3 பகுதிகளாக பிரிக்கிறார்கள். கீழ்ப்பகுதி பிரம்மபாகம், நடுப்பகுதி விஷ்ணு பாகம், இதுவே ஆவுடை. மேற்பகுதி பானம் சிவபாகம். அன்னாபிஷேகம் சிவலிங்க திருமேனின் எல்லா பாகங்களுக்குமாக முழுமையாக செய்யப்படும். இந்த அபிஷேகம் மட்டும்தான் 2 நாழிகை நேரம், அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் யஜூர்வேத பாராயணமும் ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களின் பாராயணமும் நடைபெறும். நாழிகை நேரம் முடிந்தவுடன் அன்னத்தை அகற்றி விடுவார்கள். பின்னர் மீதமிருக்கும் 5 வகை பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெறும். லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னம் மிகவும் கதிர்வீச்சுடன் இருக்கும். எனவே அதனை எவரும் உண்ணாமல் அப்படியே எடுத்துச் சென்று கோயில் குளத்திலோ அல்லது ஆற்றிலோ கொண்டு கரைப்பார்கள். நீர் வாழ் உயிர்களுக்கு உணவு. நமது இந்து மதம் எப்போதும் மனிதனை மட்டுமே முன்னிறுத்தி எதையும் இறைவனிடம் வேண்டுவதில்லை. எல்லா உயிரினங்களும் வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்ந்தால்தான் மனிதனுக்கு தேவையான உணவு தடையின்றி கிடைக்கும் என்பதை இயற்கையின் சமன்பாட்டு விதியை நன்கு அறிந்திருந்தனர் நம் முன்னோர். அதனால் அன்னாபிஷேக பிரசாதம் நீரில் வாழும் புழு, பூச்சிகள், மீன்கள், மற்ற நீர் வாழ் உயிரினங்கள் எல்லாமும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நீரில் கரைக்கப்படுகிறது. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் பிரம்ம பாகத்தில் சாத்தப்பட்ட அன்னம் மனிதர்களுக்கே அளிக்கப்படுகிறது. ஏனெனில் அவற்றை தாங்க சிறு உயிர்களால் முடியாது என்ற ஜீவ காருண்யமே காரணம். பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும் அன்னத்தில் சில கோயில்களில் தயிர் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. இந்த பிரசாதத்தை உண்டால் நோய் நொடிகள் வராது, குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். அன்னாபிஷேக வழிபாட்டின் பலன்கள். தனது சாபம் தீர்த்த நாள் ஐப்பசி பௌர்ணமி என்பதால் சந்திரனே தனது விருப்ப தானியமான அரிசி கொண்டு ஈசனுக்கு அன்னாபிஷேகத்தை முதன் முதலாக நடத்தினார். ஐப்பசி மாத முழு நிலவு நாளில் சந்திரன் பூமிக்கு மிக நெருக்கமாக வந்து தனது பூரண கதிர்களை வீசுகிறார். இந்த நாளில் பக்தர்கள் ஈசனை வழிபட்டால் பூரண சந்திர கலையை பெற்று மனம் தொடர்பான சிக்கலில் இருந்து விடுபடலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அன்னத்தால் முழுமையாக மூடப்பட்ட சிவலிங்கத்தை தரிசிப்பவர்களின் பல ஜென்ம பாவங்கள் நீங்குமாம். சிவலிங்கம் மீது அபிஷேகம் செய்யப்படும் ஒவ்வொரு பருக்கையும் ஒரு லிங்கத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. எனவே அன்னாபிஷேகத்தை தரிசிப்பதுடன் அதற்கு அரிசி வாங்கி கொடுப்பதும் புண்ணியமாம். அவ்வாறு செய்பவர்களின் ஏழேழு தலைமுறையும் பசியின்றி வாழுமாம். எல்லாம் வல்ல சிவத்தை வழிபடுவோம். சோறாக பொங்கி வருவதும் சிவம், அதனை உண்பதும் சிவம். அதனை வயிற்றில் அக்னியாக ஏற்றுக்கொண்டு திவ்ய சக்தியாக உடலெங்கும் விநியோகிப்பதும் சிவம். ஒவ்வொரு பருக்கையும் லிங்க வடிவம். வயிற்றில் தோன்றும் ஜடராக்னியும் சிவ வடிவம். சிவத்தை சிவத்தை கொண்டே ஆற்றுவதுதான் அன்னதானம். அது ஐப்பசி பௌர்ணமி நாளில் ஈசனுக்கு படையலாக சமர்ப்பிக்கப்பட்டு மனிதர்களுக்கும் நீர் வாழ் உயிரினங்களுக்கும் வழங்கப்படுவது சிறப்பானது. அப்படிப்பட்ட ஐப்பசி பௌர்ணமி அன்று ஈசனை மனதார வழிபட்டு நம் ஜென்ம வினைகளில் இருந்து விடுபடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவு என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.